பூண்டு பல்லெல்லாம் சேர்த்துருவோம். அதோட எண்ணெயில் வதங்கட்டும் நல்லா. உள்ளே இருக்கிற பார்ட்ஸுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, கிட்னிக்கு, ஹார்ட்டுக்கு. தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு கொண்டு வந்தாங்க வழியில்.
இடிச்ச ஒரு 10 பல் பூண்டு தோலோட
அப்படி சோறில் வச்சு
நான் இப்ப தங்க பஸ்பம் சாப்பிட்றேன். சரியா?
வணக்கம் மக்களே. இன்னைக்கு அம்மா வந்து ஒரு குழம்பு, பூண்டு குழம்பு, பூண்டு போட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி சூப்பராக வைக்கலான்னு வந்திருக்கிறேன். வச்சிடலாம் அந்த மாதிரி. அதோட அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் என்னன்னா பொன்னாங்கண்ணி கீரையில் அது பொரியல் பண்ணிக்கலாம். அதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக பொரியல் பண்ணி எப்படி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லான்னு அதையும் பார்த்துடலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. மொத்தத்துலேயுமே வயிறு க்ளீன் ஆகும், நல்லா மலம்லாம் நல்லா போகும், அதுக்கெலாம் ரொம்ப நல்லது. கீரைனாலே அது மொத்தத்தில் அதுதான். அதுலேயும் பொன்னாங்கண்ணி கீரைன்றது ரொம்ப நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு கீரை அது. அதை சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, அப்புறம் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. வீடியோவில் போய் பார்க்கலாமா? இந்த பூண்டு குழம்புக்கு இப்போ இதுதான் தேவை. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15, பூண்டு ஒரு 30 பல்லு, 30 பல்லு. அது முழுசு முழுசாக இருந்துச்சு இந்த பூண்டு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, அழகாக இருந்துச்சு. நல்லா சாப்பிடலாம். இதை அப்படியே தனியாக எடுத்து சாப்பிட்லாம். அப்படியே கொஞ்சம் கத்திரிக்காய் அது போட்டுக்கிறலாம் அந்த குழம்புக்கு, பூண்டு குழம்புல. அப்படியே 2 தக்காளி, வெங்காயம் இதை வந்து பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை எப்படி செஞ்சிடலாம், ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த பூண்டு குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுடலாம். பூண்டு குழம்புக்கு இந்த வெந்தயம் போடுறது ரொம்ப நல்லது. வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம் வாசத்துக்கு. இப்போவே நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பல்லெல்லாம் சேர்த்துருவோம். அதோட எண்ணெயில் வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் ஏன் அந்த கட் பண்ண வெங்காயம் ஏன் நான் போட்டேன் அப்படின்னா ரொம்ப வெந்தயம் கருகிராமல் இருக்கிறதுக்கு. அது கொஞ்ச நேரம் அது அப்படியே சேர்ந்துச்சுன்னா அது கருகாது சீக்கிரமாக. இதோட எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதையும் சேர்த்துக்கிறலாம். இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரு டாக்டர் சொன்னார், சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ரொம்ப நல்லது, நீங்கள் வதக்குறன்ற பேரில் வந்து எண்ணெயை நிறையா ஊற்றி நல்லா வதக்கி அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடுது, அப்படிலாம் சாப்பிடாதீங்க, நார்மலாக கொஞ்சமாக வதக்குங்க, அந்த பச்சை வாசமும் இருக்கட்டும். ஏன்னா இந்த பூண்டு வெங்காயம் பச்சை வாசம் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். நம்ம போட்டு வதக்கி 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 பச்சை வாசம்லாம் போய் சாப்பிட்றதுக்கு அவங்க சொன்ன மாதிரியும் சாப்பிட்டு பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி லைட்டாக வதக்கி வதக்கி செய்கிறேன் நான். 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதை அதோட சேர்த்துக்கிறலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வேணா தக்காளி கொஞ்ச நேரம் எல்லாமே லிமிட்டடாக வதக்கி எடுத்துக்கிறலாம். ரொம்ப கொலையெல்லாம் வதக்க வேணாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அப்படியே போடுவோம். அதுவும் வதங்கட்டும். நல்லா வதக்கி வெந்துடட்டும். எண்ணெயிலே வேகட்டும் கத்திரிக்காயெலாம், அதான் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான குழம்பு. இந்த பூண்டு இந்த வெங்காயம்லாம் அவ்வளோ ஒரு உடம்பு உள்ளே இருக்கிற பார்ட்ஸுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கிட்னிக்கு, ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன் இப்போவே. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். எண்ணெய் கிண்டி விட்டுறலாம். மிளகாத்தூள் கலந்துக்கிறலாம், சேர்த்துடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் போடுறேன் நான். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறேன். இப்போது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா கலந்து விட்டுறலாம். மிளகாத்தூளுக்கு பச்சை வாசம் போகிற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். அம்மா எப்போவுமே லாஸ்ட்டில் தான் பச்சை மிளகாய் போடுவேன், அதே மாதிரி போட்டேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். மிளகாய் எடுத்து சாப்பிட்டா இந்த குழம்புலேருந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாயை அப்படி ஒரு மீன் குழம்புலையும் இந்த பூண்டு குழம்புல புளி குழம்பு மாதிரி வைக்கிறோம் இல்லையா, அதில் எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் வதங்கி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைச்சலை அதில் ஊற்றிக்கலாம். லெமன் சைஸில் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். ஒரு கிளறு கிளறி கொடுத்து அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுலேயே வதங்கிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் போட்டது பூண்டு அப்போவே முடிஞ்சிருக்கும் வெந்து. ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், போதும். நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிறணும். வேறு ஒன்றுமே இல்லை, இதில் கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான், 2 நிமிஷமாக கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அருமையாக பூண்டு குழம்பு, கத்திரிக்காய் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. உப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கிறோங்க உங்களுக்கு தேவையான மாதிரி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு முடிச்சிடலாம். ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு கத்திரிக்காய் குழம்புக்கு இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வாங்கியிருக்கேன். செம்ம கலராக இருக்குது. இது தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு கொண்டு வந்தாங்க வழியில். நல்லா இருந்துச்சு கீரை, அதனால் நான் வாங்கிட்டேன். இது நல்லா அலசிட்டேன். இப்போ வடிகட்டி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு சின்ன 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், காஞ்ச மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 அவன் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு இந்த பூண்டு வந்து தோலோடு நம்ம இடித்து அதில் போட்டு சேர்த்துக்கலாம். இடித்த ஒரு 10 பல் பூண்டு தோலோட அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கருவேப்பிள்ளைய இழுத்து போட்டுடலாம், அது ஒரு வாசமாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு 2-3 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுவும் சேர்ந்து கொஞ்சம் அப்படியே எல்லாத்துலேயும் கலந்து விடலாம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கிறலாம். இந்த கீரை வந்து அவ்வளோ இந்த மாதிரி ரெட்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோ வந்து தங்க பஸ்பம் சாப்பிட்ற மாதிரி அர்த்தம். இந்த கீரையில் பொன்னாங்கண்ணி கீரை வந்து அந்த மாதிரி தங்கம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கீரைங்களை வந்து நறுக்கி போட்டாலும் சரி, கட் பண்ணிக்கணும். நல்லா கட் பண்ணி பொடியாக நறுக்கிட்டு போட்டாலும் சரி, இப்படியே போட்டு செஞ்சாலும் ஒன்றும் இல்லை, நல்லா வெந்துடும். ஒன்றும் பயப்பட வேண்டியது, நல்லா சாப்பிட்லாம் வெந்துட்ட பிறகு. எல்லாரும் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க கீரை வந்து கட் பண்ணி போட்டு சமைச்சிருங்க அப்படின்ட்டு. கட் பண்ணலனாலும் அது நல்லா வெந்துடும். கீரை ஒரு நிமிஷத்தில் வெந்து போகிறது இல்லையா? அப்படி நூடுல்ஸ் மாதிரி எடுத்து சாதத்தில் வச்சு சோறில் வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணிக்கிறங்க, எல்லாரும் கட் பண்ணி செய்யுங்க. நான் இதை இப்போ கூட கட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன். இது எப்படி வதங்கி வருதுன்னு பாருங்கள். உப்பு போட்டுக்கலாம் ஒரு தேவையான அளவுக்கு. நான் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். ஒரு கலர் கலரி மூடி வச்சிடலாம். எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி உப்பு அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம மூடிடலாம். நல்லா தண்ணி இறங்கி சிம்மில் வச்சு மூடி விட்டு வேக விடணும் கொஞ்ச நேரம். மூடி திறந்து பார்க்கலாம். செம்மையாக கீரை நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா எப்படி வெந்து போயிருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? கட் பண்ணாதான் அப்படின்னு இல்லை, கட் பண்ணாமையும் இது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் அதில். அவ்வளோதான், கீரை வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறலாம்.
லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து எல்லாரும் தங்க பஸ்பம் சாப்பிட்றோம்னு நினச்சி சாப்பிடுங்க. வயிறு புண்ணெல்லாம் ஆத்திரும். இதுவும் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. டெய்லி இந்த கீரை சாப்பிட்டோம்னா கண் பார்வைக்கு நல்லது. ஒரு காலத்தில் சோஃபி அப்பா வந்து டெய்லி வாங்கிட்டு வந்து தருவாங்க. இந்த கீரையை வாங்கிட்டு வந்து அவங்களே க்ளீன் பண்ணி தருவாங்க. நான் பொரியல் மட்டும் பண்ணுவேன். ஆனால் அதுக்கப்புறம் விட்டாச்சு. அப்போ எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ தான் நாங்கள் வாங்கி இப்போ செய்கிறோம். அவ்வளோ நல்லது இது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேயா? வச்சிடலாமா? முடிச்சிடலாமா கீரையை? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கீரை பொரியல் முடிஞ்சிருச்சு. அருமையான கீரை பொரியல், பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம புளிக்குழம்பு, பூண்டு புளிக்குழம்பு கத்திரிக்காய் போட்டது எப்படி இருக்கு பார்த்துடலாமா?
ம்.
அப்படியே இந்த மாதிரி பூண்டை வந்து அப்படி முழுசு முழுசாக ஒரு சோறில் வச்சு ஒரு பூண்டு ஒரு வெங்காயம் அப்படி பிசைஞ்சி எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டாக இருக்குப்பா. கீரை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா டேஸ்ட்டு? அப்படி சோறில் வச்சு அப்படி மூடி சோறை அப்படிதான் சாப்பிடணும் கீரையெல்லாம். பஞ்சு மாதிரி வந்திருக்கு கீரை. டேஸ்டாக இருக்குது. எல்லாம் கலந்த பொருளெல்லாம் சேர்த்து. நான் இப்போ தங்க பஸ்பம் சாப்பிட்றேன். சரியா? அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அந்த கீரையெல்லாம் சாப்பிட்டா. டெய்லி எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.